அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் அவர்களுக்கு கொடுத்த கண்ணியம், அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் சில சஹாபாக்களுடைய கனவில் அதான் பாங்கோசை சொல்லக்கூடிய கனவை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் அழைத்த முதல் அழைப்பு பிலாலை அழையுங்கள், அவருடைய குரல் தான் மேன்மையானது. பிலாலே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய முதல் அழைப்பை, ஹய்யா அலஸ் ஸலா என்ற தொழுகையின் முதல் அழைப்பை நீ கூறு பிலாலே என்று பிலால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பை அளித்தார்கள். அன்றிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் வரை எல்லா தொழுகை நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சொல்லுவார், சென்று சொல்லுவார்கள், அஸ்ஸலா யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே தொழுகையின் நேரம். அப்படியா பிலாலே அதானை சொல்லு என்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பிலாலை பார்த்து அடிக்கடி சொல்லுவார்கள், அகிமிஸ் ஸலா யா பிலால் அரிஹ்னா பிஹா, பிலாலே தொழுகையை நிலைநாட்டு, பிலாலே தொழுகை நிலைப்படுத்துவதற்கு இகாமத்தை சொல்லுவதற்கு தயாராக பிலாலே, அதை கொண்டு நம்முடைய உள்ளத்தை ஆசுவாசப்படுத்து, அதை கொண்டு நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அஸ்ஸலா யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலா யா ரசூலல்லாஹ். ஃபஜ்ரில், துஹரில், அஸ்ரில், மக்ரிபில், இஷாவில் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய தன்னுடைய வாழ்.